Vijay அவர்கள் கட்சியை நடத்துகிறார். சோ அந்த அரசியல் மயமாகாத ரசிகர்களுக்கு இது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு விட்டமினா இருக்கும். அந்த ஒரு பலத்தை வந்து உடைப்பதற்கு வந்து இந்த ஒரு எஃபர்ட்லாம் கண்டிப்பா பத்தாது. மேஜர் பார்ட்னராக தமிழ்நாட்டில் இருந்தால் கூட annamalai அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்ட அப்படி இருக்கும் ஒரு அமைப்பை வந்து ஒரு தேசிய கட்சி வந்து ஒரு தேர்தல் லாபத்திற்காக வந்து ஏத்துக்கலாமே தவிர அவரோட கொள்கை வந்து நிச்சயமாக வந்து அவருடைய கொள்கைக்கும் தேசியத்திற்கும் எந்த ஒரு இடத்துலையும் சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கும்போது உண்மையாலுமே சீமானுடைய கொள்கைக்காக அவர்கிட்ட சேர்ந்திருக்காங்க பாத்தீங்களா? அவர்
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Winston Raj அவர்கள். வணக்கம் வின்ஸ்டன், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
வின்ஸ்டன், நம்ம பேசி கிட்டத்தட்ட 1.5 மாதங்களுக்கு மேல ஆகுது. நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு தமிழக அரசியல் களத்துல. பாஜக திடீர்னு டோட்டல் சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்களா தமிழ்நாட்டுல?
இதுதானே பாஜகவோட ஒரு உண்மையான முகமா இருந்துச்சு. ஒரு 2021க்கு பிறகு ஒரு சிறிய மாற்றம் ஏற்பட்டுதான் வந்து பாஜக வந்து புலி பாய்ச்சல் ஏற்பட்டுச்சு. அது 2021க்கு முன்னாடி வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி தமிழிசை அவர்கள் மாநில தலைவராக இருந்த போது there was a bit of observation, கொஞ்சம் வந்து ஒரு மீடியா அட்டென்ஷன், தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிற அந்த ஒன்று. அதற்கு முன்னாடியும் அதற்கு பிறகும் வந்து எந்த இதுதான் வந்து ஒரு பாஜகவோட ரெகுலர் ஃபேஸா இருந்துச்சு. சடனா வந்து annamalai அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் பாஜக வந்து ஒரு ஆக்சிலரேட் பண்ணி இளைஞர்கள் பக்கம் வந்து மிக விரைவாக சென்று தினம்சரி பிரஸ் மீட் கொடுத்து மோடி மீது இருந்த ஒரு நெகட்டிவிட்டியை வந்து இங்க தமிழ்நாட்டில் வந்து முடிஞ்ச அளவு வந்து இல்லாம செய்து திராவிட மாடல் அரசு திமுகவோட ஆட்சியோட அவலங்களை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு சென்று எல்லா வகையிலும் வந்து ஒரு அதிரடியான அரசியலை காட்டியது annamalai அவர்கள் தான். ஸோ மேபி இதுக்கு முன்னாடி நடுவில் நீங்க annamalai அப்படிங்கிற அந்த ஒரு சாப்டரை மட்டும் நீங்க தூக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த கேள்வியே வந்திருக்காது. ஸோ வந்து ஒரு அதிரடியான ஒரு அரசியலை பார்த்து விட்டு ஒரு ஒரு தமிழகத்தில் ஒரு அரசியல்வாதி ஒரு படிச்சு இப்ப கூட ரீசெண்டா வந்து ஒரு காலேஜில் போயிட்டு அவர் பேசும்போது வந்து அவரோட ஸ்பீச்சை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு டெஸ்லால எப்படி இது பண்றாங்க, ஒரு இன்டெல் கம்பெனியோட வந்து இன்டெல் கம்பெனி எப்படி கிராஷ் ஆகுது, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இன்னோவேட்டிவா திங்க் பண்ண அப்படின்ட்டு இது மாதிரிலாம் வந்து ஒரு தமிழகத்தில் வந்து ஒரு இன்டலெக்சுவலான ஒரு அரசியல்வாதி வந்து வருவாரா என்று வந்து பல காலமாக காத்திருந்தது தான் தமிழ்நாடு. ஆனா அப்படி வரும்போது அப்படி வந்து எலெக்ஷன் என்னப்பையும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கு அந்த ஒரு அண்ணாமலையிலேருந்து சேஞ்ச் ஆனதுனால இந்த கொஸ்டின் வருதே தவிர this is what TNBJP is.
ஓகே வின்ஸ்டன், நீங்க ரொம்ப அழகா டிஎன்பிஜேபியை பற்றி சொல்லிட்டீங்க. எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் கேட்கணும்னு இருக்கு. annamalai அமைதியானாரா இல்லைன்னா அமைதியாக்கப்பட்டாரா?
இல்ல, இந்த கேள்விக்கு வந்து கேள்விக்கான பதில் வந்து நம்ம அகைன் வந்து இப்ப என் மனசுல இருக்கிற யூகத்தை தான் நான் சொல்ல முடியும். ஒவ்வொருத்தவங்களும் சொல்ல முடியும். Maybe only he and his Delhi leadership knows what is truth. அதுதான். பட் நிச்சயமாக பாஜகவுடைய டெல்லி, ஏன்னா நம்ம தமிழ்நாடு பிஜேபி பத்தி நமக்கு 1000 கருத்துக்கள் இருக்கலாம். பட் டெல்லி பிஜேபி வந்து நம்ம உற்று நோக்கும் போது நிச்சயமாக வந்து annamalaiங்கிற ஒரு பொட்டன்ஷியலை வந்து அவங்க அவ்வளோ ஈஸியா வந்து அமைதியாக்கி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தோணுது. அவருடைய ஸ்பீச்சுமே தானே அப்பப்போ வந்து இப்போ லாஸ்ட் வீக்ல கூட வந்து ஓபிஎஸ் பத்தி இருக்கட்டும், மேபி அவருக்கு வந்து நடக்கும் சில நிகழ்வுகள், மேபி இந்த கூட்டணி வச்சதாக இருக்கட்டும், அவர் வந்து ஒரு பாஜக என்பது ஒரு தனி கட்சியாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைத்தார். Arithmetically it is not possible in 2026. Though Annamalai அவர்கள் வந்து ஒரு சிறப்பாக களம் கண்டாலும், ஒரு அதிரடி அரசியலை வந்து இது பண்ணாலும், 2026ல தனியா பிஜேபி ஆட்சியை பிடிச்சிருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. 2031ஓட கஷ்டம் தான். அதுதான் ஃபேக்ட்.
ஓகே.
ஸோ மேபி அதற்கு வந்து அவங்க முயன்றாங்க. ஏன்னா அவங்களோட கால்குலேஷன் 2029 எலெக்ஷன்ஸையும் கருத்துல கொண்டு இருக்கும். ஸோ அதற்காக நம்ம யாருமே தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ மேபி அவருக்கு வந்து ஒரு வெரி வெல் டிசர்வ்டு ரெஸ்டா இருக்கலாம். வெரி சூன் வந்து அவரை வந்து மீண்டும் வந்து ஒரு மிக முக்கியமான பொறுப்புல, மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து பார்ப்போம். ஏன்னா அவரோட ரெக்யர்மெண்ட் வந்து தமிழக TN 2026 எலெக்ஷனுக்கு வந்து ரொம்ப பெரிய தேவை. இதோ ADMK வந்து ஒரு மேஜர் பார்ட்னராக தமிழ்நாட்டில் இருந்தால் கூட annamalai அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று கேன்வாஷ் செய்ய வேண்டிய இடத்துல வந்து அவர் வந்து தமிழ்நாட்டோட ஒரு மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் ஒருவராக இருக்கிறார். இப்ப ரெண்டு அவர் வந்து அந்த மாநில தலைவர் போஸ்டிங்ல இருக்காரு இல்ல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி தமிழக முதல்வர், தமிழக எதிர்கட்சி தலைவர், இந்த இரண்டு பேருக்கு அடுத்தபடியான ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா annamalaiக்கு தான் இருக்கும். ஆப்வியஸ்லி மேபி vijay வந்தவர்னா அந்த ஒரு தேர்ட் பிளேஸை வந்து மீடியா அட்டென்ஷன் வந்து vijay பக்கம் போகலாம். அதுக்கு காரணம் வந்து விஜயோட இன்டெலெக்சுவாலிட்டியோ பொலிட்டிக்கல் ஸ்மார்ட்னஸும் இருக்காது. அவர் இதுவரை சம்பாதித்த சினிமா புகழ், அவருக்கு பின்னால் இருக்கும் ரசிகர்கள் கூட்டம் மேபி அவருக்கு அந்த ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்கலாம். அதை தாண்டி, ஆமா கண்டிப்பா, அதை தாண்டி ஆப்வியஸ்லி இப்ப நாளைக்கு ஒரு வேளை சொல்றேன், ஒரு வேளை அஜித் வராருன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து அந்த இது வந்து அஜித்துக்கு போக வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான்.
Mass hero.
மற்ற தாண்டி அரசியல் ரீதியாக மட்டும் பார்த்தால் அந்த ஒரு though is slate dealer or not. இப்போ ரீசெண்டா கூட வந்து ஒரு வீடியோ கோயம்புத்தூர்ல எங்கேயான்னு தெரியல, பல மாநில பல பாஜக தலைவர்கள் வருகிறார்கள், மேடையிலையும் சரி, அவங்க அந்த ரோட்ல நடக்கும் போதும் சரி, அந்த annamalaiக்கு இருக்கிற அந்த ஒரு அந்த மாஸ், சினிமாவில் இல்லாமல் ஒரு தனி மனிதனாக வந்து எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் ஒரு 3 வருடங்கள்ல வந்து அப்படிப்பட்ட ஒரு மாச வந்து தமிழ்நாட்டுல வந்து வேற யாரும் வேற இதுவரை எந்த ஹிஸ்டரியில யாருமே பண்ணது கிடையாது. எம்ஜிஆருக்கு இருந்தது என்றால் எம்ஜிஆருக்கு வந்து அந்த சினிமா பின்புலம் இருந்தது. ஜெயலலிதாவிற்கு ஆப்வியஸ்லி சினிமா பின்புலம் இருந்தது. அவங்க வரும்போது அதிமுக அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இருந்துச்சு. அரசியலுக்கு வராவிட்டாலும் ரஜினிகாந்துக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த அகைன் அந்த cinema base. He was carrying that cinema aura from 1975 இருந்துச்சு. விஜயகாந்துக்கு இருந்துச்சுன்னா அந்த சினிமா ஆரா இருந்துச்சு. அதுதான் இப்ப திடீர் அது எல்லாம் இவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு பேக்ரவுண்ட் இருந்துச்சு. இது எதுவுமே இல்லாம ஜஸ்ட் வந்து ஒரு திடீர்னு வந்த ஒரு கர்நாடகாவிலிருந்து கிளம்பி வந்த ஒரு எக்ஸ் கவர்மெண்ட் ஆபீசர், அவருக்கு அந்த மாசம் வந்து ஒரு 3 வருஷத்துக்குள்ள வந்துச்சு என்றால் அது அவர் வந்து அது வந்து he deserve that. அந்த ஒவ்வொரு அவரை பார்த்து தலைவா என்று அந்த ஒவ்வொருத்தவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, எல்லாத்திற்கும் வந்து அவர் போட்ட effort it is completely 100% it is his own works.
Okay sir, okay Winston, நான் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது annamalaiக்கு சேரும் கூட்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா அவருடைய சொந்த உழைப்பாக, அவருடைய சொந்த முயற்சியினால், அவர் களத்துல அவர் செஞ்ச வேலைனால, அவருடைய இன்டலெக்சுவல் பார்த்து அவர் ஒரு தலைவர்னு ஏற்றுக்கொண்ட உண்மையான கூட்டம்னு நீங்க சொல்றீங்க. மேபி அப்படி எடுத்துக்கிறேன்.
நிச்சயமாக.
வின்ஸ்டன், எனக்கு இன்னொரு கேள்வி, கொஞ்சம் இன்டைரக்டா கேக்குற மாதிரி இருக்கும், ஆனா டைரக்டாவே கேக்குறேன். சமீப காலங்கள்ல நல்லா குறிப்பா சொல்லணும்னா பாஜக சைலண்ட் மோடா இருக்கும் காலங்களில் அதிமுக மீண்டும் தன் பவரை ரீகெயின் செய்து ஆக்டிவ் மோடுக்கு மாறிவிட்டதோ எதிர்கட்சியாக. யார் அந்த சார் தொடங்கி இன்று யார் அந்த தம்பி வரை அலங்கோலமான ஆட்சி, அதுக்கு அரக்கோணமே சாட்சி அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், வேற என்னவோ சொன்னாரு, மோசமான ஆட்சி அதுக்கு வந்து தஞ்சாவூரே சாட்சின்னு சொன்னதாக இருக்கட்டும். சோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து திரும்பியும் active mode AIADMK equal to silent mode of BJP.
இல்ல, இது வந்து நீங்க அகைன் வந்து சோசியல் மீடியாவை வந்து அதிமுகவை பின்பற்றுபவர்களை தாண்டி ஒரு பெரும்பான்மையான மீடியாக்கள்ல வந்து எந்த இடத்துல யாருக்கு போய் இது சேர்ந்துச்சு? நீங்க ரீசெண்ட் டைம்ல பாருங்க, நீங்க வந்து ஒரு
நான் சோசியல் மீடியான்னு சொல்லல வின்ஸ்டன், இது தினந்தோறும் நம்ம வந்து இபிஎஸ்சினுடைய அறிக்கையை பாக்குறோம். ஓரளவு இந்த டிஸ்பியூட் எல்லாமே மறைந்து, நான் சோசியல் மீடியா சொல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலயுமே வச்சுக்கோங்களேன், அந்த டிஸ்பியூட்ஸ் எல்லாம் மறைந்து எல்லாம் சேர்றதுக்கான ஒரு முகாந்திரம் ஏற்படுவதை நம்ம பாக்குறோம்.
அதுதான் சொல்றேன். இப்ப இன்னைக்கு இல்ல இல்ல இந்த இந்த அவங்களோட இப்ப நீங்க போற இந்த ஒரு வேகம் வந்து நிச்சயமாக 2026 தேர்தலுக்கெல்லாம் வந்து it is not enough. இப்ப நீங்க பாருங்க, வந்து அவங்க வந்து ஒரு அஜெண்டாவை வந்து பில்டப் பண்ணணும்.
ஓகே.
இப்ப வந்து dmk வந்து அதுல வந்து ஒரு மாஸ்டர். dmkக்கு வந்து அவங்களுக்கு வந்து வந்து ஃபீல்ட்ல வந்து அவங்களுக்கு எதிர்ப்பே கிடையாது.
ஆமா
அதுல வந்து அவங்களுக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சியே கிடையாதுன்னு கிடையாது. பட் அதை தாண்டி அதை எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து விவாத பொருளாக எடுத்து செல்லக்கூடாது என்பதை வந்து நன்கு தெரிஞ்சு அதற்கு பிறகு ஒரு டீம் வந்து பயங்கரமா ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க பக்கம் இருக்கிற எந்த நெகட்டிவிட்டியுமே வந்து அட்லீஸ்ட் இந்த ஆட்சி, ஏன்னா 2000 இதற்கு முன்னாடி வந்து கருணாநிதி அவர்கள் இருந்தவரை வந்து அப்படி இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது.
ஆமா.
ஏன்னா அப்படி இருந்திருந்தா அவங்க தொடர்ந்து வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஒருத்தர் கூட ஜெயிக்காம இல்ல. அப்ப யா அவங்க தோத்துருக்காங்க.
2011லயா இருக்கட்டும், 2016லயா இருக்கட்டும் வந்திருக்காங்க.
ஏன்னா நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் 96 to 2001 வந்து one of the best DMK ரூல்னு சொல்லுவாங்க.
ம்.
எந்த ஒரு தேவையற்ற சலசலப்புலையும் சிக்க கிடையாது. கார்கில் போர் நடந்த பிறகு நடந்த டைம்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தேசியத்திற்கான அதாவது வந்து கருணாநிதி இங்க பண்ணாங்க. ஒரு கிரிக்கெட் மேட்ச்லாம் இங்க கபில் தேவை கூப்பிட்டு கிரிக்கெட் மேட்ச்லாம் நடத்தி கார்கில் போருக்கு வந்து ஃபண்ட் பண்ணாங்க. உழவர் சந்தையாக ஸ்கீம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆனா அப்பயும் வந்து 2001 வந்து அவங்களால ஜெயிக்க முடியல. ஸோ இது மாதிரி இதுதான் வந்து அவங்களோட வந்து ஒரு கண்டினியூட்டியான வந்து ஒரு டைமா இருக்கும்போது, இந்த டைம்ல மேபி இந்த stalin உக்கு வந்து அமைஞ்சிருக்க அந்த டீம், அது வந்து அந்த சபரீசன் அவங்க அந்த பெண் நிறுவனம் என்னென்னமோ பல கதைகள் இருக்குல்ல. ஸோ இது எல்லாம் வச்சு அவங்க வந்து வெரி பிரில்லியண்டா ஹேண்டில் பண்றாங்க. இது மாதிரியான எந்த ஒரு இடத்தையும் வந்து ADMK வந்து நெருங்கினதாவே கிடையாது. அவங்க வந்து அட்லீஸ்ட் வந்து இதுவரை ஒரு கருத்து கணிப்பா வந்து சரி அட்லீஸ்ட் ADMK ஜெயிக்கும் அப்படின்னா சொல்றாங்களா? இப்ப நேற்று வந்த tvk ஆதவர்ஜுனா போன்ற சிலருடைய அந்த ஒரு பவரை வச்சுக்கிட்டு அந்த சி ஓட்டர்ஸ் முதலியான கருத்து கணிப்புகள் வந்து ஒரு 80 இடம் ஜெயிக்கும், 90 இடம் ஜெயிக்கும். Everyone knows it is impossible. ஆனா வந்து அவங்களால அந்த ஒரு கருத்து உருவாக்கத்தை வந்து கொண்டு போக முடியுது. அட்லீஸ்ட் அந்த பார்ட்டி, ஏன்னா அது வந்து தெரியுதோ தெரியலையோ, அவர்கிட்ட அந்த பார்ட்டி ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, ஆல் ஆர் யங்ஸ்டர்ஸ். அவங்களுக்கு வந்து அந்த வந்து இது வந்து ஓகே, அப்ப நம்ம அவங்க நம்புவாங்களா? ஏன்னா முழுமையாக அரசியல் மயமாகாத ரசிகர்களை வைத்து தான் vijay அவர்கள் கட்சியை நடத்துகிறார். ஸோ அந்த அரசியல் மயமாகாத ரசிகர்களுக்கு இது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு விட்டமினா இருக்கும். அது ஓகே, இவ்வளவு பெருசு நம்ம ஃபர்ஸ்ட் எலெக்ஷனே வந்துருவோமா அப்படின்னு. எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு அவர்களுக்கு உண்மை இப்ப விளங்கும் என்பது வேற கதை. அது மாதிரி எந்த ஒரு கருத்து உருவாக்கத்தையும் இவங்க செய்யாம, இத்தனை வருஷமா வந்து நாங்க வந்து 50 வருஷமா கட்சி நடத்துறோம், இத்தனை வருஷம் நாங்க ரூல் பண்ணோம் அப்படின்ட்டு இருந்தா ஜஸ்ட் வந்து அங்கங்க ஒரு 10 போஸ்டர் அடிச்சு ஒட்டினா மட்டும் பத்தாது. ஒவ்வொரு டீ கடையிலும் விவாதிக்கப்பட வேண்டும். இப்ப யார் அந்த சார், யார் அந்த தம்பி, அரக்கோணம் பிரச்சனையா இருக்கட்டும், தஞ்சாவூர் பிரச்சனையா இருக்கட்டும், எவ்வளவு எவ்வளவு நீங்க பாத்தீங்கன்னா இந்த இவங்க ஆட்சியில இவங்களுக்கு சுத்தமா சம்பந்தமே இல்லாத ஒரு பிரைவேட் போர்ல வெளில வந்து சுஜித்னு ஒரு பையன் விழுந்தான்.
ஆமா.
அது வந்து ஆமா, ஒரு Deepavali time if I'm not wrong. அது வந்து எவ்வளவு, ஆமா, எவ்வளவு பெரிய விவாதமாக ஆனுச்சு.
சுஜித், ஆமா.
அதுல எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ADMK வந்து சம்பந்தப்பட்டிருக்குமா? அது ஒரு பிரைவேட் அவங்க ஃபேமிலி, அவங்க ஃபேமிலியோட போர்வெல், அவங்க ஃபேமிலி. ஆனா வந்து இங்க பாருங்க, நம்ம திருவண்ணாமலையில வந்து அந்த
அதுல அந்த விஷயம் வந்து வின்ஸ்டன் இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்தணும்னு விரும்புறேன். அது திருச்சி பக்கத்துல மணப்பாறைங்கிற இடத்துல நடந்துச்சு. சொல்ல போனா அப்போ சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கர் அவர் வந்து கிட்டத்தட்ட 3 நாள் வந்து முழுக்க முழுக்க அந்த இடத்துல இருந்த மக்களோட மக்களாக அவங்க சாப்பிடுற இடத்துல இருந்து அவங்க கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டு அவங்க கூட படுத்து தூங்கி எழுந்து அந்த மாதிரி என்டையர் அரசு இயந்திரமே அந்த குழந்தையை காப்பாத்தணும்னு ரொம்ப மிகப்பெரிய போராட்டத்தை முன்னிறுத்தினாங்க. அந்த இடம் எந்த இடத்துலயுமே அதுல வந்து நம்ம அரசு மீது ஒரு தவறே சொல்ல முடியாத மாதிரிதான் அந்த ஒரு சூழ்நிலையை அவங்க கையாண்டாங்க.
ஆமா, பட் ஆனா அது இப்ப அதே மாதிரி இந்த சாத்தான்குளம் இஷ்யூவா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே வந்து DMK handle very super ஏன்னா வந்து இங்க நம்ம அது வந்து சரியா தவறா அதெல்லாம் வந்து வேறு ஒரு பார்வை.
Clear
ஆனா இந்த கால அரசியலுக்கு என்ன தேவையோ அப்படி ஒரு சிறப்பான விஷயத்தை தான் திமுக கையாண்டது. ஆனா அது மாதிரி எந்த ஒரு விஷயத்த வந்து ஒரு இங்க ஒரு மிகப்பெரிய சலசலப்பை உருவாக்கி ஒரு மக்கள் வந்து திரும்பி பார்க்க வச்சு அது மாதிரி எந்த ஒரு போராட்டத்தை வந்து அதிமுக பண்ணுச்சு? இது எதுவுமே பண்ணாம இப்பதான் வந்து ஒரு அறிக்கையை வந்து ஒரு காட்டமான அறிக்கைகளை தயாரிக்க தொடங்கி இருக்கிறார்கள். எடப்பாடி வந்து இப்ப இன்னைக்கு கூட வந்துட்டு இவர் வந்து இந்த நிதி ஆயோக் டெல்லி போறதுக்காக யாரோ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, அதுக்கப்புறம் இவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, தவழ்கிறேன், இதெல்லாம் வந்து இந்த வார்த்தை ஜாலங்கள்லாம் வந்து இப்பதான் தொடங்கியிருக்காங்க. ஸோ வந்து இதெல்லாம் என்ன கிடையாது. மேபி நீங்க சொல்றபடி வந்து அதிமுக அண்ணா பாஜக வந்து ஒரு ஸ்ட்ராங் அண்ட் வைப்ரண்டா இருந்துச்சுன்னா இது வந்து மேபி கண்ணுக்கே படாம இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து மேபி ஒரு ஆப்போனன்ட் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுனால இது வந்து இவர் ஏதோ ஒண்ணு பண்றது வந்து கொஞ்சம் வந்து கண்ணுக்கு தெரிகிறது.
வெளியில தெரியும்.
ஆமா, மற்றபடி இது வந்து dmk என்கிற ஒரு மாபெரும் அந்த ஒரு பலத்தை வந்து உடைப்பதற்கு வந்து இந்த ஒரு எஃபர்ட்லாம் கண்டிப்பா பத்தாது.
ஓகே WINSTON. WINSTON, ஆக்சுவலா மற்றொரு கேள்வி. இங்க வந்து இந்த கூட்டணி கணக்கு வந்து டெய்லி மாறிக்கொண்டே இருக்கு. ஒரு இடத்துல என்ன சொன்னாங்க, என்டிஏல கண்டிப்பா சீமான் இருப்பாருப்பா. அவரை வந்து குறிப்பா சொல்லணும்னா ஒரு ஊடகத்தின் ஆண்டு விழால வந்து அந்த ஸ்டேஜை வந்து அவர் அதிமுகவினுடைய செங்கோட்டையன் மற்றும் அமமுக தலைவரோட அந்த ஸ்டேஜை ஷேர் பண்ணும்போது கண்டிப்பா அவர் வந்து தேசிய பக்கமா போறாரு, தேசிய நீரோட்டத்துல போறாரு அப்படிங்கிற பார்வைப்படுது. இன்னொரு பக்கம் இல்ல இல்ல அவர் வந்து திரும்பிய தம்பி கூடயே இணைஞ்சிருவாரு அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல அதிமுக கூட வருவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கோவை மாநாட்டுல தனிச்சு நிக்கிறாரு சீமான். என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுத்தும்? இல்லைங்க நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, ஆஸ் யூஷுவல் அது சாதாரணமா அப்படி கடந்து போயிடும் அப்படின்னு ஃபீல் பண்றீங்க?
இல்ல, நீங்க வந்து சீமான் வந்து தேசிய நீரோட்டத்தில் கலந்துப்பார் என்று எதிர்பார்ப்பதே வந்து ஒரு மாபெரும் தவறு. அதுக்கு நீங்க ஒரு மிக முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப அண்மையில் நடந்த இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு யுத்தத்துல வந்து
ம். ம்.
ஆல்மோஸ்ட் இந்தியாவில வந்து எல்லாமே திமுக ஆரம்பிச்சு காங்கிரஸ்ல எல்லாம் ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து மத்திய அரசிற்கு வந்து they are strengthening the central government. ஆனா அந்த இடத்துலயும் இந்திய ராணுவத்தை வந்து கேள்விக்கு உட்படுத்துறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில 2-3 அமைப்பு இருந்தாங்கன்னா அதுல ஒண்ணு வந்து என்டிகே. ஸோ அப்படி இருக்கும் ஒரு அமைப்பை வந்து ஒரு தேசிய கட்சி வந்து ஒரு தேர்தல் லாபத்திற்காக வந்து சேர்த்து கொண்டால் அது வந்து ஒரு மாபெரும் வரலாற்று பிழையாக தான் இருக்கும்.
ம்.
ஸோ வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நான் கேட்ட கேள்விக்கு வந்து நான் வந்து annamalai அவர்களை வந்து சொன்ன பாத்தீங்களா, எல்லாத்துக்கும் வந்து ஒரு பின்புலம் இருக்கும், பட் annamalai வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன் லீடர் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
மேபி அந்த ஒரு ஈக்குவலான இடத்த வந்து சீமான் அவர்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா அவரும் வந்து தோ சினிமால இருந்து வந்திருந்தாலும் வந்து சினிமா அவர் பின்னாடி இருக்கிற யாருமே வந்து அவரோட சினிமா ரசிகர்கள் கிடையாது.
ம்.
அவரோட கொள்கை ஒரு மாபெரும் போராளி அதெல்லாம் ஏத்துக்கலாமே தவிர அவரோட கொள்கை வந்து நிச்சயமாக வந்து அவருடைய கொள்கைக்கும் தேசியத்திற்கும் எந்த ஒரு இடத்துலையும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
இன்னைக்கு வந்து இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வாரை பற்றி இப்ப போர் தொடுத்த உடனே அவ்வளவு தூரம் வந்து ஒரு பிரசங்கம் செய்யறாரு. வந்து போர் வந்து தவறு, போர் நடக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. சரி, அவர் யாருன்னு பார்த்தா அவர் வந்து தன்னை அவருடைய தலைவராக ஏற்று வழிபடுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கும் போருக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு நபரா. சோ வந்து போரை மட்டுமே ஒரு ஆயுதமாக செய்த ஒரு தலைவனை தலைமையாக வைத்துக் கொண்டு, இந்தியா வந்து நீ பாகிஸ்தானுக்கு எதிராக போர் எடுக்காத அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு அடிப்படை உரிமை இருக்கிறது அப்படிங்கிறது தெரியாத ஒருத்தர் தான். ஸோ அவரை வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எலக்டோரல் கால்குலேஷனுக்காக சேர்த்துக்கிறது என்பது தவறு. இன்னொன்று வந்து Seeman before Vijay is 8%. Seeman after Vijay will not go beyond 5%. ஏன்னா நீங்க சீமானுக்கு விழுகிற ஓட்டுல maximum majority of the vote வந்து vijay ரசிகர்களுடைய ஓட்டு. ஸோ அதே இன்னொன்று vijayயும் சீமானும் சேர்ந்தால் கூட வந்து எந்த அளவு அது வந்து, ஏன்னா நம்ம பாலிடிக்ஸ்ல வந்து we used to say always 1 + 1 will not be 2. 1 + 1 will can become 0. இப்போ நீங்க அந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அதிமுகவுக்கு வந்து வாக்களிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த ஒரு மைனாரிட்டி ஓட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அவங்களோட ஓட்டு 1. ஸோ பிஜேபியோட ஓட்டு 1 ஒன்னா அந்த 1 + 1 2 ஆயிராது. bjp சேர்ந்த ஒன்னா அந்த ஓட்டு 1 வந்து 0 ஆயிரும். So that is politics. So அது மாதிரி தான். ஸோ வந்து இப்போ சீமானும் vijayயும் சேர்ந்த உடனே அந்த 8 + 1 vijayக்கு ஒரு 8% 16% தான் ஆயிராது. ஸோ vijayக்கு இருக்கிற 8% ஓட்டுல வந்து சீமானோட ஓட்டு 50, அதே மாதிரி தான் இவருக்கு இருக்கிற ஓட்டு. அதனால வந்து இப்ப என்டிஏக்குமே இன்னொன்னு அந்த ஒரு சீமானோட ஓட்டு பாத்தீங்கன்னா நீங்க டைனமிக் ஓட் பர்சன்டேஜ். ஸோ இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போறவங்க அடுத்த பர்சன்ட் இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உண்மையாலுமே சீமானுடைய கொள்கைக்காக அவர்கிட்ட சேர்ந்திருக்காங்க பாத்தீங்களா, அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து என்டிஏக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு தனி தேசியம், பிரிவினைவாத சிந்தனையோடு இருப்பவர்கள். அவர்கள் வந்து ஒரு தேசிய கட்சிக்கு வந்து ஆதரவளிப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. மேபி அவர் திருப்பி புதுசா ஒரு கொஞ்சம் பேரை வந்து கவர்ந்திருந்திருப்பார் லாஸ்ட் ஒரு 6 மாசம் ஸ்பீச் மூலமா. அந்த ஓட்டு வேணா டிரான்ஸ்பர் ஆகுமே தாண்டி சீமானோட பிரசன்ஸ் வந்து will not add any value. Maybe அவர் தனியா இருக்கிறது தான் அவருக்கான பலம். மேபி அவர் வந்து அவரோட அந்த அரசியலை வந்து அவர் நடத்திக்கிட்டே இருக்கலாம். யார் வந்தாலும் யார் வரலைனாலும் அது வந்து அவர் போயிட்டே இருப்பார்.
ரொம்ப நன்றி வின்ஸ்டன். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க. அரசியல் எப்பவுமே 1 + 1 = 2 ஆகாதுங்க. 1 + 1 = சில சமயம் 0 கூட ஆகும் அப்படிங்கிறதாக இருக்கட்டும். இல்லைன்னா தொடர்ந்து வந்து எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. நீங்க இன்னும் அறிக்கையே இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. போக வேண்டிய தூரங்கள் வந்து நிறைய இருக்கு. மைல்ஸ் டு கோ அப்படின்னு அதிமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருப்பதாக இருக்கட்டும். அப்படி இல்லையா நரேந்திர மோடி கண்டிப்பாக இந்திரா காந்தியாக இருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக மத்த நேரங்களா இருக்காரோ இல்லையோ தெரியல, எமர்ஜென்சில இந்திரா காந்தி இருந்தது போல யாரெல்லாம் நம்முடைய நேஷனல் செக்யூரிட்டிக்கு அகைன்ஸ்டா தன்னுடைய வாதங்களை வைக்கிறார்களோ அவர்களிடமாவது எமர்ஜென்சி காலத்தில் இந்திரா காந்தி இருந்ததை போல நரேந்திர மோடி அவர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தை முன்னிறுத்திருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம் இனிவரும் காலங்களில் அதை பற்றி. 2026 கூட்டணி கணக்குகள். நன்றி வின்ஸ்டன், இத்தனை நேரமும் நேரம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.